ஒரு 3 விசில் வந்துச்சுன்னா குழம்பு ஆயிடும். ஆவி வந்துருச்சுன்னா இட்லி எடுத்துட்டு அடுத்து ஒரு ஈடு ஊற்றி வச்சா போதும். அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஐயோ அப்பா,
என்னவா பாத்து நடக்க மாட்டியா? உட்கார் கீழே. என்ன மகா, உடம்புக்கு எதுவும் பண்ணுதா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா? ஏமா அழுற? வயித்துல எதுவும் பட்டுருச்சா மாடி? ஏ பத்திரகாளி, ஏய் எங்க இருக்க? காது கேக்குமா என்னன்னே தெரியாது. எம்பிட்டு கத்து கத்திக்கிட்டு கிடக்குறேன். என்னமா என்னமாச்சு என்னமாச்சு சொல்லு.
இந்த ஆளுக்கு என்னதான் வரும்னு தெரியல. எதுக்கு தான் ஏலம் போட்டுக்கிட்டு இருப்பதோ. ஒரு வேலை செய்ய விடாதீங்க, உசுறு போற மாதிரி கத்துங்க. என்ன ஆச்சு இப்ப? ஐயோ மகா, ஏங்க இப்ப என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு என்ன அடிச்சுக்கிறீங்க?
ஏடி, புள்ள கீழே விழுகிற மாதிரி நான் நேரத்துக்கு பிடிக்கலன்னா என்ன ஆயிருக்கும்? உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே பாக்கணும் வைக்கணும்னு ஏதாவது இல்ல? உன் இஷ்டத்துக்கு இருப்பியா நீ?
ஐயோ மகா, என்னம்மா ஆச்சு?
இல்லம்மா, அப்பாவை பார்த்துட்டு வந்தேனா அப்பதான் கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆயிருச்சு. அப்பா புடிச்சிட்டாரு, ஒன்றும் ஆகல.
உனக்கெல்லாம் புள்ளைய பார்க்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு நீ கூட்டிட்டு வந்து வச்சு பாக்குற? பேச்சு மட்டும் பாரு, வாய்க்கிலேயே.
அப்பா, அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க. நான் உங்களை பார்த்துட்டு வந்துதான் கால் ஸ்லிப் ஆயிருச்சு.
பார்த்து நடக்க மாட்டியாமா நீ? அப்படி என்ன என் முகத்துல இருக்கு?
என்கிட்ட நீங்க பேசிட்டீங்கப்பா.
எத்தனை நாளைக்கு தான் பாசத்தை நீங்களும் கூட்டி வைப்பீங்க மாமா? அதுதான் இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. என்ன மகா, என்ன ஆச்சு?
என்னம்மா கீழே கீது விழுந்துட்டியா?
இல்லம்மா, வெளில போகும்போதே அப்பா பிடிச்சிட்டாருமா.
பார்த்து நடக்கிறது இல்லையா கொஞ்சமாவது?
இல்லம்மா, அப்பாவை பார்த்துட்டு.
இப்படிதான் காலேஜ் படிக்கும்போது போன நோண்டிக்கிட்டு நீ பாட்டுக்கு கீழே விழ பார்த்த. அப்போ உங்க அப்பா என்னைய போட்டு அந்த அடி அடிச்சு பேசு பேசுன்னு பேசினாரு. அதே மாதிரி இப்பையும்.
மா சாரிம்மா, என்னால தான் அப்பா உங்களை அடிச்சிட்டாரு.
எப்படியோ உங்க அப்பா உன்கிட்ட பேசிட்டார்ல, அடி என்ன அடி, இதெல்லாம் மறத்து போச்சு எனக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லை, உன்கிட்ட பேசிட்டார்ல அது போதும் எனக்கு. சரி இருங்க, சூப் எடுத்துட்டு வரேன்.
என்ன மகா, வயித்துல எதுவும் அடிபட்டுருச்சா?
இல்ல மாமா, அப்பா என்கிட்ட பேசிட்டாரு மாமா. என்கிட்ட உரிமையா பழையபடி பேசினாரு. அது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி இருந்தீங்கன்னா இப்படிதான் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் முறைச்சிட்டு பாசம் இல்லாம இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தாதான் பேசுவீங்க, பழையபடி பாசமா இருப்பீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். சரியா? மாமா உடனே உன்கிட்ட பேசிடுவாரு.
பழையபடி அப்பா என்கிட்ட பேசணும் மாமா.
எதை பத்தியும் கவலைப்படாத மகா, மாமா எப்பயும் உன்கிட்ட ஒரே மாதிரி இருப்பாரு.
டேய் விடுடா அண்ணா, கீழ போட்டுறாதடா.
வாய் பேசுறல, அப்படியே போடவா கீழே போடவா?
ஐயோ ஐயோ, அண்ணா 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 போட்டுறாதடா அண்ணா.
அப்படின்னா மரியாதையா அண்ணான்னு கூப்பிடு, இல்லன்னு வச்சுக்க போட்டுருவேன்.
அண்ணா போட்டுறாதீங்க அண்ணா.
என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லப்பா சும்மாதான். அவ என்ன இன்னும் சின்ன புள்ளையா, கீழே இறக்கி முடியா? சரிப்பா. கோகிலா,
ஆ வாங்குங்க, தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டேன். மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி சொன்னேன் வெற்றி வந்துட்டா அப்படின்னு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
இப்ப எதுக்கு அந்த குடும்பத்து பேச்ச பேசுறீங்க? இப்ப சந்தோஷமா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையோ?
அடா அது இல்லம்மா, போன் பேசிட்டு இருக்கும் போதுதான் தெரிஞ்சது மீனா குண்டாங்குள்ள தலைய விட்டு எடுக்க முடியாம ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாம்.
ம் ஏன் அண்டாக்குள்ளையெல்லாம் விடலையா அவ மண்டைய?
என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ம் இதை விட எனக்கு பேச வைக்காதீங்க. மத்ததை பேசுங்க, அந்த குடும்ப இதே பேசாதீங்க.
சரி, அதை பேசினா டென்ஷன் ஆகுவ, விடு. போலீஸ்காரர்கிட்ட போயிட்டு நம்ம வெற்றி வந்துட்டா அப்படின்னு சொல்லணும்ல. நம்ம பாட்டுக்கு சொல்லாம இருந்தோம்னா அவங்க பாட்டுக்கு அங்க தேடிட்டு இருப்பாங்கல்ல.
நம்ம பையன் கிடைச்சிட்டான், போன்ல சொன்னா போதாதா?
நமக்கு ஒரு கஷ்டம்னு அவங்க கிட்ட போனோம். இப்ப நமக்கு கஷ்டம் முடிஞ்சு போச்சுன்னோனையும் அவங்கள கண்டுக்காம இருந்தா எப்படி? நாளை பின்ன நமக்கு மறுபடியும் ஒரு கஷ்டம்னா அவங்க எப்படி உதவி செய்வாங்க? போய் நம்ம தான் பேசணும். கிளம்புங்க, போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஆமாங்க, அதுவும் வேணா உண்மைதான்.
ஐயா வெற்றி, நீயும் கிளம்பியா, போயிட்டு வந்துடலாம். அப்பா நான் எதுக்குப்பா?
இல்லையா வெற்றி, உன்னைய தானே காணோம்னு சொல்லி நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம். அதனால உன்னையும் பார்த்து பேசுவாங்க. சரியா, கிளம்பு, போயிட்டு வந்துடலாம். அப்ப நானு நீ அங்க வந்து என்னத்தை கழட்ட போற? கம்முன்னு வீட்டோட இரு. நீங்க எல்லாம் கிளம்புங்க. யாரு எங்க போனாலும் நம்மள மட்டும் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ஊட்டியிலே இருந்தா அப்பா இந்நேரத்துக்கு 3 டீ குடிச்சிருப்பாரு. இங்க என்ன வச்சே கொடுக்கல, பாவம். டீயை ஊத்தி கொடுப்போம்.
ஏன்டா இப்ப கத்திட்டு இருக்க? கத்தாம பொறுமையா பேசு. வீட்டுக்குள்ள நம்ம தானே இருக்கோம்.
நான் எப்பயுமே இப்படிதானே பேசுவேன். இப்ப மட்டும் எப்படி சத்தம் இல்லாம பேச முடியும்?
ஷப்பா, கத்தாதடா.
என்ன தாத்தா? வைங்க தாத்தா, ஜிஞ்சன் வைங்க தாத்தா.
அது எங்க இருக்குன்னு தெரியலையா? எனக்கு தெரியாது.
328 வைங்க.
என்னடா அப்பா உனக்கு பிரச்சனை?
எம்மா, ஜிஞ்சன் வைக்க சொல்லுங்கம்மா. எனக்கு அதானே பிடிக்கும், இதுல பிடிக்காதுல்ல.
டெய்லி நீ தானே டிவி பார்த்துக்கிட்டு இருக்க. தாத்தா இப்பதானே பாக்குறாரு, அவர் பார்க்கட்டும், நீ அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம் போ.
எம்மா, வைக்க சொல்லுங்கம்மா, கொஞ்ச நேரம் தானம்மா.
இப்ப போறியா இல்ல குச்ச எடுத்து வெளுக்கவா? சரி அது சரி, புக் எடு போ, போய் புக் எடு போ.
அம்மா, தாத்தாவே டிவி பார்க்கட்டுமா? நான்
புக்க எடுனோட ஓடுறிய நீயே. ஏய்,
வீட்டுல நீ கத்துறதுனாலதான் அவனும் கத்தி கத்தி பேசுறான். நீ பொறுமையா பேசினாதானே அவனும் பொறுமையா பேசுவான். சின்ன பிள்ளைங்க நம்ம கிட்ட இருந்துதான் ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்கிறாங்க. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்துதான் அவங்களும் நடந்துக்குவாங்க.
ஏப்பா இவங்கிட்ட கத்தலைன்னா வேலைக்கு ஆகுமா?
நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் நீ ஒரு நாள் இப்படி கத்தி பார்த்தது இல்ல. இங்க வந்துதான் இந்த அளவுக்கு.
தாத்தா இதெல்லாம் கம்மி, இத விட அம்மா கத்துவாங்க பாருங்க. குச்சி எடுக்கவா?
பாரு, நீ கத்தவும் தான் அவனும் அப்படி கத்துறான்.
இவங்கிட்ட எல்லாம் கத்தலைன்னா வேலைக்கு ஆகாதுப்பா. இந்தாங்க டீயை குடிங்க.
மாப்பிள்ளை எந்திரிச்சாரா? இன்னும் அங்கதான் படுத்து கிடக்குறானா?
இன்னும் எந்திரிச்சு வரல, அங்கதான் படுத்திருக்காரு.
என்னமா இது? கொஞ்சமாவது நீ தான் பொறுமையா எடுத்து சொல்லணும். இப்படியே இருந்தா வாழ்க்கை எங்கிட்டு கிடக்குது?
ஐயோ அப்பா ஆரம்பிக்காதீங்கப்பா, காலையிலேயே விடுங்கப்பா.
நம்ம வீட்டுல நீ இருக்க வரைக்கும் எப்படி இருந்த, இங்க வந்து எப்படி இருக்கன்னு பாரு.
அப்பா நீங்க டீயை குடிங்க, நான் வேற வெங்காயம் எல்லாம் உரிச்சு வைக்கணும். அத்தை வேற கறி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. விருந்துக்கு வேற ஏற்பாடு பண்ணணும் மாப்பிள்ளைங்க பொண்ணுக்கும்.
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. நீ புடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு இருப்ப. சரி, என்னமோ பண்ணு. என் தங்கச்சி அது வயசுக்கு அங்க இங்கன்னு ஆடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு கிடக்கு. இவன் இப்படி படுத்து கிடக்குறான். ஐயோ கடவுளே, நான் பேசா எனக்கு இங்க வந்தாலே மண்டைக்கு ஏறுதுன்ட்டு தான் நான் இங்கிட்டு வராமையே இருந்தேன்.
அப்பா டீயை குடிங்கப்பா, ஆறி போயிடும்.
ஷோ, புள்ளைய கட்டி கொடுத்து இது சந்தோஷமா இருக்கும்னு பார்த்தா இங்க ஒவ்வொரு நாளும் எப்படி என்னால இங்கிட்டெல்லாம் இருக்க முடியாது போலயே. நமக்கு வாயும் வேற கம்முன்னு இருக்காது. ஏதாவது ஒண்ணு நான் பேசி விட்டுருவேன். சுப்பா.
அப்பா இந்த அப்பா பேச ஆரம்பிச்சாருன்னா பேசிக்கிட்டே இருப்பாரு, நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்க மாட்டாரு.
எப்பா எந்திரிப்பா, விளையாடலாம். ஷோ, இந்த அப்பா எந்திரிச்சாலாவது இந்த அப்பாவை போட்டு கொடுக்கலாம். எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்கே, இப்போ என்ன பண்றது? சரி, அப்பா மேல ஏறி குதிரை விளையாட்டு விளையாடலாம். துக்குடு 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 துக்குடு.
ஏய், என்னடா மேல என்னடா இருக்கு?
துக்குடு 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 துக்குடு.
ஏய் ஏ குமுதா,
துக்குடு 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 துக்குடு.
ஆத்தி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அந்த மனுஷன் மேல ஏறி?
ஏம்மா, குதிரை விளையாட்டு சூப்பரா இருக்குமா. அப்பா குதிரை மாதிரி சும்மா ஜபக்கு ஜபக்குன்னு இருக்குமா. வாமா, ஏறி உட்காருமா.
ஏண்டா அந்த மனுஷன் நசுங்கி போயிடுவான்டா, எந்திரிடா.
ஏம்மா, ஒரு தடவை நீ மட்டும் உட்கார்ந்து பாருமா, சூப்பரா இருக்குமா.
டேய் அந்த மனுஷன் நஞ்சு போயிடுவது, எந்திரி.
ஐயோ ஏடி குமுதா, இங்க பாருடி, இவன் கழுத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
நேத்தெல்லாம் ராத்திரி ஓவர் ஆட்டம் ஆடிக்கிட்டு கிடந்தல்ல, அவன் தான் உனக்கு சரி. கடை அப்படியே.
ஏய், இங்க பாரு, இவனுக்கு எந்திரிக்க சொல்லு.
எந்திரிக்கணுமா? அந்த இப்ப இரு, எந்திரிக்க சொல்றேன்.
ஏடி ஏடி குந்தாணி, எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு? ஐயோ,
நேத்தெல்லாம் ஆடிக்கிட திரியிற ஆட்டம் இன்னைக்கு இருடி, அப்படியே உன் முதுகெலும்பு முறிச்சு போடுறேன்.
நீ தனியா ஒண்ணும் முறைக்க வேண்டாம். பஞ்சு முட்டை கணக்கா இருப்பான்னு பார்த்தா அரிசி முட்டை கணக்கா மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஐயோ முதுகு முறியுதே. ஐயோ, படுப்பாதீங்களா, சாவடிச்சு போடுவீங்க போல இருக்கே. கொஞ்ச நேரம் படுத்தா நகருங்கடி.
பூவிலி, பூவிலி, சீக்கிரமா வாமா, ஆறி போயிடும்.
ஆ வரேன்ப்பா. ஆ அப்பா.
அப்பா உனக்கு பிடிச்சத சமைச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லு.
ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்னம்மா இப்படி சொல்ற? உனக்கு பிடிக்குமேன்னு ஆசை ஆசையா செஞ்சிருக்கேன்.
ஐயோ அப்பா, உங்க விபரீதத்துக்கு நான் ஆள் இல்லப்பா, என்ன ஆள விட்டுருங்கப்பா.
பாத்தியா அப்பாவை காலை வர்ற பாத்தியா?
ஐயோ அப்பா, உங்க சாப்பாட்டுக்கு ஹாஸ்டல் சாப்பாடே பரவாயில்லப்பா. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, சமைக்காதீங்கன்னா ஏப்பா அப்படி படுத்துறீங்க?
அன்னைக்கு சமைச்சது ஏதோ கருகி போச்சு, அதனால நீ அப்படி சொன்ன. இன்னைக்கு சூப்பரா சமைச்சிருக்கேமா.
போன தடவை சமைச்சது கருகி போச்சு. அதுக்கு முந்தின தடவை சமைச்சதுல உப்பள்ளி கொட்டினீங்க, அதுக்கு முந்தின தடவை காரத்தள்ளி கொட்டினீங்க, அதுக்கு முந்தின தடவை உப்பும் போடல காரமும் போடல, அது என்னன்னே தெரியல.
அதனாலதாம்மா அத்தனை தடவை தப்பு பண்ணி இந்த தடவை அப்பா சரியா பண்ணிருக்கேமா. சாப்பிட்டு பாரு.
ஐயோ அப்பா, தயவு செஞ்சு சொல்றேன்ப்பா, நீங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கப்பா. சித்தி கையால வாய்க்கு ருசியா வக்கனையா சாப்பிடலாம்ப்பா. நீங்க சமைச்சு போடுறீங்கன்னு அதை சாப்பிட்டு எனக்கு தான் ஆயிடுமோன்னு பயமா இருக்குப்பா.
சும்மா பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாத பூவிலி. சித்தின்னு ஒருத்தி வீட்டுக்கு வரும்போது தெரியாது அவ பண்ற கொடுமைகள் எல்லாம். அதனால அம்மாவோட இடத்த யாராலையும் பூர்த்தி பண்ண முடியாது.
சாரிப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதம்மா, ஏதாவது சொல்லுவாங்களா, பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க ஐயா, வா. ஐயா ஐயா. சரிம்மா, யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு, நீ சாப்பிடு, நான் வரேன்.
ம் சரிப்பா.
உள்ள வாங்க. ஆ வாங்க ஐயா, இதான் என் பையன் வெற்றி. வீட்டுக்கு வந்துட்டா அப்படி, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம். அப்படியா? எங்கப்பா இருந்த எத்தனை நாளா? பெத்தவங்களை தவிக்க விட்டுட்டு உனக்கு என்ன அவ்வளவு கோவம், வீம்பு, பிடிவாதம்லாம்?
ஐயா ஐயா திட்டாதீங்க ஐயா, பையன் வந்துட்டான்யா. ஏதாவது சொல்லி மறுபடியும் போயிட்டானா எங்களால தாங்க முடியாதியா.
ஏமா அன்னைக்கு நீங்க வந்து தானே அழுதீங்க. இந்த ஐயாலாம் கால்ல விழுந்துட்டாரு என் பையனை காப்பாத்தி கொடுங்கன்னு. அதெல்லாம் உங்க பையனுக்கு தெரியணும்ல. இங்க பாருப்பா, நீ இனிமே இல்ல இதுக்கப்புறம் எங்கிட்டாவது போன வந்தேன்னு உங்க வீட்டுல இருந்து வந்து சொன்னாங்கன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இல்ல சார், நான் செஞ்சது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, அதான் வந்துட்டேன். ஒரு போலீஸால கூட கண்டுபிடிக்க முடியல உன்னைய. நீ எங்கதான் போன, என்னதான் ஆன? பெத்தவங்களை இப்படி கதற விட்டுட்ட கொஞ்ச நேரத்துல. அது சார். சரி, நீ எங்கேயோ போய் இருந்த என்னவோ ஆன, எங்க இருந்தாலும் பெத்தவங்களுக்கு நான் இங்கதான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா கூட அவங்க நிம்மதியா இருந்திருப்பாங்க. நீ போன நேரத்துல அவங்கள ஏதாவது ஒண்ணு ஆகி போயிருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு என்ன பண்ணிருப்ப? அச்சனா வருமா, அம்மானாதான் வருமா? என்னைக்குமே பிள்ளைங்க சந்தோஷம்தான் முக்கியம்னு சொல்லி வாழ்றவங்க தான் பெத்தவங்க. அவங்கள சந்தோஷப்படுத்தலினாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுத்தமாவது இருங்க. நீ போன நேரத்துல யாராவது ஒருத்தருக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்துச்சுன்னா அச்சனா வருமா, அம்மானா வருமா? இல்ல சார், இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன் சார், நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். இப்ப கூட இவங்களுக்கு ஒன்ன ஏதாவது சொன்னா நீ வருத்தப்படுவ அப்படின்றதான் யோசிக்கிறாங்க. அதனால ஒழுங்கா இரு. ஆ சரிங்க சார். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிங்கய்யா. என்னம்மா அப்ப சந்தோஷம் தானே, உங்க பையன் கிடைச்சிட்டா அப்படி?
ஆமாங்கய்யா, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
சரி, பையன் மனசையும் நோகாம கஷ்டப்படுத்தாம பாத்துக்கோங்க, சரிங்களா? ம் சரிங்கய்யா, போயிட்டு வரோம். வாயா போலாம். கோகிலா வா, கிளம்பு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.